என்னுடைய பெயர் செல்வின் பிரசாந்த்.
என்னோட பேர் ஜோ லாசர்.
ஓகே, என் பேர் ஜெயந்தி.
என்னோட பேர் பெல்சன்.
டாக்டர் கிரிதரன் சார் உணர்வுகளை பற்றி சொல்லி கொடுத்தாங்க.
Treat the patient not the disease அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக அழகாக சொன்னாங்க.
ஓய்வும் உணவும் வந்து இன்றியமையாதது. அதை வந்து நம்ம ரொம்ப அலட்சியப்படுத்த தான் படுத்திய தான் நான் நினைக்கிறேன் நான். Or we take it for granted. ஏன்னா ஒரு பேஷண்ட் நம்மக்கிட்ட வரப்போ இது ரெண்டுமே இல்லை, இது ரெண்டுமே சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலுமே அதனுடைய பலன் வந்து முழுமையான பலன் வந்து கிடைக்காது அப்படிங்கிறது இன்றைக்கு எனக்கு என்னுடைய புரிதல். இந்த வகுப்பின் மூலமாக எனக்கு இந்த புரிதல் வந்திருக்கிறது.
நம்ம எப்படி சாப்பிடணும், நம்ம எப்படி சாப்பிட்டா உடம்புக்கு ஆற்றலை கொடுக்கும், அதே நேரம் நம்முடைய நோய்க்கும் தீர்வு கிடைச்சும் கிடைக்கும்னு சொல்லி இந்த வகுப்பு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
நோயே வந்து நோய் கிடையாது, அவங்களுடைய மனசு சார்ந்த விஷயம்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
என் பேர் கிரிதரன், இறை ஃபவுண்டேஷனோட கோ ஃபவுண்டர். நானும் நிராசும் டென் இயர்ஸாக ஒரு கொலாபரேஷன் நிராஸ் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டர்ஸ்க்காக நான் வந்து ஒரு அட்வான்ஸ் கிளாஸஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஸோ என்னோட கோர் காம்பிடன்ஸ், என்னோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா நாடி பரிசோதனை. நாங்கள் வந்து பஞ்சபூத நாடி ஃபைவ் எலமெண்ட்ஸ் தத்துவப்படி ஒரு நாடி ஒரு உடலில் என்னென்னலாம் மாற்றம் தருது, நோயோட ரூட் காஸ், அந்த ரூட் காஸ் கண்டுபிடிக்கிற விதிமுறைகள் வந்து கொஞ்சம் ரொம்ப பழமையானது. அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு இப்போ கொஞ்சம் ஆள் கம்மியாக இருக்காங்க. அது வந்து இறை அருளால் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்குது. என்னுடைய வகுப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு மனிதனுடைய கம்ப்ளீட் உடல், கம்ப்ளீட் உடல் என்னென்னலாம் பண்ணுது, உடலுக்குள்ளே என்னென்ன பாகங்கள் இருக்குது, அந்த ராஜ உறுப்புகளோட வேலை என்ன, ராஜ உறுப்புகளுக்கு துணை உறுப்புகளோட வேலை என்ன அப்படின்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நோயோட மூல காரணம், ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா, அந்த மூல காரணத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, அந்த கிளாஸில் இன்னொரு ஃபர்தராக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் கொஞ்சம் மனமும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டால் உடலும் இருக்கும், மனமும் இருக்கும். அதனால் இந்த கிளாஸை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு திறந்த மனப்பான்மையோட, ஒரு தெளிவான பார்வையோட உள்வாங்கணும். இதை வந்து அறிவால் உள்வாங்கிறதோட மனதால் உள்வாங்கினீங்கன்னா எப்போ என்ன தேவையோ அந்த நேரத்தில் அது வெளியில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்.